கன்னி ராசி அன்பர்களே, இப்போ உங்கள் ராசியை நம்ம பார்க்குற போது பாம்புகள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் நன்மையாக இல்லை. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து விடுகிறார். சிறப்பது. ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் என்று சொல்வது போல 9ஆம் இடத்தினுடைய குரு பகவானால் உங்கள் ராசியை பார்க்கிறார். அதிலே உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு, மிடுக்கான நடை, அந்த பந்தா பக்தி, தன் காரியத்தை செய்வதற்கான ஆட்கள் பலம், இதையெல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமகள் அருள் உங்கள் ராசிக்கு வந்தடைகின்றன. அது மட்டுமில்லை, நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அது மட்டுமா, பெண்கள் தங்களுடைய என்ன விருப்பமோ அதை தன் தந்தை, தன்னுடைய கணவர், தன் பிள்ளைகள் இவர்கள் மூலமாக தான் நினைத்ததை பெற்று சந்தோஷமாக இருப்பார்கள். 6ஆம் இடத்து சனியால் எதிரிகளை வெல்ல முடியும். விவகார வியாஜியங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். கடன்களுடைய நிவாரணங்கள், நமக்கு நெருக்கடியான கடன்களை எப்படியும் கட்டிவிடுவீர்கள். உங்களுக்கு ஈஸியாக பண முதலீடுகள், ஒன்றை விற்று ஒன்றில் போற்று டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இவைகள்லாம் கண்டிப்பாக இருக்கிறது. குறிப்பாக சில ஸ்பெக்குலேஷன் அதிர்ஷ்டங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு இருக்கின்றன. அத்துடன் நாடு கடந்து செல்வது, பிற நாடு மொழி இனத்தவள பிரயோஜனம் அடைவது, வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், பிறரால் உதவிகள், தான் நினைத்த காரியங்களை கைக்கொள்வது, இது போன்ற அம்சங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்யாணங்கள் யாவும் மிகவும் சிறப்பாக நடக்கும். பிள்ளை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த புத்திர அம்சங்களும் மிகவும் நல்ல விதமாக கைகூடக்கூடும். தெய்வ நேர்த்திக்கடன்கள், பல சிக்கல்கள், சிரமங்கள், கர்மாக்கள் இதன் மூலமாக ஏதேனும் ஒரு பாதிப்பில் இருந்து வந்திருக்கும் உங்களுக்கு இப்போது நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள், யாகங்கள், தெய்வீக வழிபாடுகள் மற்றும் நல்லோருடைய ஆலோசனைகள், நன்கு நடந்துக்கக்கூடிய அந்த யோக்கிய அம்சங்கள், இறை சக்தி இதன் மூலமாக பலவிதமான கெடுதல்களிலிருந்து நீங்கி நீங்களும் உங்க குடும்பமும் உங்களை சேர்ந்தவர்களும் வெற்றியாக மாறக்கூடும். ஆக உங்களுடைய விவேகத்திற்கு ஒரு சாதகம் இருக்கிறது. உங்களுடைய வெற்றி எந்த வகையிலும் பாராட்டக்கூடியதாக இருக்கும். உங்கள் திறமைகள் எந்த வகையிலும் மேடையில் அரங்கேற்றமாகி 4 பேர் பேசக்கூடிய அளவுக்கு எல்லோருடைய சிறப்புகளையும் உங்களுடைய கவனம் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆக கன்னிராசி அன்பர்கள் மாத கிரகங்களாகிய ராசியாதிபதி சுக்கிரன் பலமாக இருப்பதும் மற்றும் இங்கே தர்மகர்மாதிபதி யோகத்தில் ராசி அவர்கள் பார்ப்பதும் உங்களுக்கு எந்த வகையிலும் தன்னிலும் மேம்பட்டவருடைய தயவுகள் நன்கு கிடைக்கும். கலை, அரசியல், உணவு மற்றும் கடல் கடந்து செல்லும் ஜீவனங்கள், கச்சா பொருட்கள், அழகு பொருட்கள் மற்றும் காஸ்மெட்டிக்ஸ், விளையாட்டு சாதனங்கள், மீடியா மற்றும் பேப்பர், பிரசுரங்கள், மக்களுக்கு தேவையான பொருட்கள், ரெவின்யூ, நிதி, நீதி இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் நிதர்சனமான சில நன்மைகளை இந்த ஆண்டில் பெற்று திகழ்வார்கள். பலராலும் உங்களை பேசக்கூடிய அளவிற்கு உங்களுடைய சிறப்புகள் ஏதேனும் இந்த ஆண்டில் குறிப்பாக இருந்திடக்கூடும்.
கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் 9ல் இருக்கக்கூடிய குரு, பாக்கியஸ்தான குரு, குடங்குடமாக அள்ளி கொடுப்பார். ஏற்கனவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது மேச லக்கணமாக இருந்தால் அதை விட ப்ளஸ் பாயிண்ட்டு. அண்ணன் தம்பிகிட்ட வாங்கி சாப்பிட்டே காலத்தை ஓட்டிடுவாங்க. மனைவியாக இருந்தாலும் அவள் கணவன்கிட்ட துட்டு வாங்கிக்கிட்டே இருப்பாள் தினமும். சட்டப்பையில் துட்டு வச்சுருந்தா பொம்பளை ஆளுக்கு தான் சொந்தம், ஆம்பளை ஆளுக்கு சொந்தம் இல்லை. வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் இருக்க நண்பன்ட்ட கொடுத்துட்டு போனால் அவன் தண்ணி அடிச்சுட்டு தெருவில் போயிடுவான். ஏன்னா இருக்கக்கூடிய காலம் அப்படி. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? கன்னிராசியிலே பிறந்தவர்கள் வெண்குங்குளிய தூபம், அதாவது வெண்குங்குளியம் என்று ஒரு குங்குளியம் இருக்கின்றது, அதை சாம்பிராணி கரண்டியிலே போட்டு கங்கை ஏற்றி உங்களுடைய பூஜை ரூமிலே காட்ட வேண்டும். வியாழக்கிழமை அன்று ஏதாவது ஒரு குரு பகவானுக்கு ஒரு மாம்பழம் வாங்கி இந்த சீசன்லேயே வைத்து விடுங்கள். மாம்பழம் ஒரு 11 வாரம் தொடர்ச்சியாக கொண்டு குரு பகவானுக்கு வைத்து உங்கள் பேர் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மாம்பழத்தை வெட்டி சிறிதளவு நீங்கள் சாப்பிட்டு விட்டு அங்கே செல்லுகின்ற மக்களுக்கு கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டு அரிசி பானையும் நினையும், அன்னதானமும் நடக்கும். எல்லா விதமான சுபமான தங்க நகை, கடன், ஈடு, வட்டி, தொழில் எந்த திருப்தியும் இல்லாமல் வாழ்ந்த நீங்கள் கண்டிப்பாக திருப்தியாக வாழ்வீர்கள். வியாழக்கிழமை காலை 6 to 7:30 யமகண்டம். ரொம்ப கஷ்டப்படுறவங்க அந்த யமகண்டத்தில் போய் செய்யுங்க, 6 to 7. முடியாதவர்கள் ராத்திரி இரவு 8 to 9 இந்த டைமில் போய் கண்டிப்பாக மாம்பழம், நல்ல சுவையான மாம்பழம், 1க்கு 3 மாம்பழம் கூட வாங்கி வைங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒன்று அந்த பிராமணால்கிட்ட கொடுங்க, 2 வெட்டி நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு எல்லாருக்கும் தர்மம் பண்ணுங்க. இந்த தர்மமே காப்பாற்றும். இதில் உள்ள கொட்டைகளை என்ன செய்வது? தர்மம் செய்த பின் இந்த மரம் வளருமா வளராதா? உண்மையிலே ஒன்றை சொல்லுகின்றேன். இந்த 11 வாரம் வைத்தீர்களானால் 3 மணிக்கு 33 மாம்பழ கொட்டைகள் இருக்கும். இந்த கொட்டையை காய வைத்து ஒரு இடத்திலே ஊன்றி அது கன்றாக வளர்ந்து பயிராக வெளியே வந்த பின் ஒரு 33 இடங்களுக்கு 33 நபர்களுக்கு அந்த மாமரத்தை தானமாக கொடுங்கள். உலகத்திலே நீங்கள் செய்த பாவம் உங்களுடைய நாபியிலே இருந்து சிரசு வரை உள்ள பாவங்கள் அத்தனையும் குறைந்து கல்யாணம், விவாகம், தொழில், அமைதி, வாழ்க்கை ரம்மியம், தெய்வ குற்றம் எல்லாம் நீங்கி சுபிட்சமாக வாழ்வீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.